ஹாய் உறவுகளே, சூப்பரான ஒரு கேள்வி ஒன்று கேட்டு டக்குன்னு ஓட்டிடுறேன். ஆனால் அது சூப்பர்ன்ட்டு நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தா தான் தெரியும், இல்லை மொக்கையாக கூட இருக்கலாம். ஆக மொத்தத்தில் வீடியோ பார்த்தா தான் தெரியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், தள்ளி விடாதீங்க, வீடியோ பாருங்கள். ஓகேவா? சரி, ஓகே. ஃபன்னாக தான் இருக்க போது, ரொம்பலாம் அப்படிலாம் இருக்காது. ஓகேவா? அதனால் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன அப்படின்னா, இருக்கிறதுலே மிகச்சிறந்த ஒரு நல்ல வார்த்தை, இதை சொன்னால் எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்வீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை தெரியாதுன்னு சொன்னா என்னையே கேட்டால் நான் திருப்பி கண்டிப்பா இன்னொரு வீடியோல கண்டிப்பா சொல்றேன். சொல்வீங்க தானே? உலகத்திலே சிறந்த வார்த்தைன்னு சொன்னா இந்த வார்த்தை சொன்னா போதும். அது எந்த வார்த்தை? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தெரியாதவங்களுக்கு நெக்ஸ்ட் போஸ்ட்ல கண்டிப்பா நானே சொல்றேன். ஓகேங்களா? லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோக்கு ஒரு 10 லைக் வந்தா கூட போதும். 2 கமெண்ட்ல இருந்து 4 கமெண்ட் வந்தா கூட போதும். நான் கண்டிப்பா அடுத்த போஸ்ட்ல இந்த பத்தி பார்ட் 2 சொல்றேன். ரொம்ப கம்மியான நிமிஷத்துல தான் போஸ்ட் போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நாட்டுக்கு நல்லது சொல்லிட்டே மிஸ் பண்ணாம பார்க்கணுன்ட்டு யாராவது கலாய்ச்சிங்கன்னா அதே கமெண்ட்ல இருந்து கலாய்ங்க, அதுக்கு ஒரு போஸ்ட் போட்டுடலாம். வரட்டா? Bye bye.